தூத்துக்குடியில் நடந்த சவுத் இந்தியன் கபடி டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸ் வந்து நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஃபைனல்ஸில் தமிழ் தலைவாஸ் டீமை தோக்கடிச்சு அலத்தாங்கரை டீம் அந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து அடிச்சிருக்காங்க. So congratulations Alathangarai team. Tamil Thalaivas fans யாருமே வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நேற்று லைவ்லேயே நம்மளோட கோச்சஸ் வந்து க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி லோக்கல் டோர்னமெண்ட்ஸில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான காரணம் நம்ம கிட்ட இருக்க யங் பிளேயர்ஸோட ஃபுல் பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ லிட்ரலாக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோச்சஸ் சொன்னது போலே நம்ம யங் பிளேயர்ஸ் எல்லாரும் அவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியலை ப்ரூவ் பண்ணி ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. ஃபைனலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான தமிழ் டீமுக்கு அகேன்ஸ்டாக நம்ம தமிழ் தலைவாஸ், யங் தமிழ் தலைவாஸ் தோத்துருக்காங்க. ஓகேங்களா, சும்மா ஒன்றும் தோக்கல. கடைசி நிமிஷம் வரைக்கும், கடைசி ரைடு வரைக்கும் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு பயங்கரமான பயத்தை காமிச்சிட்டு தான் நம்ம தோத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம பெருமைப்படலாம். இந்த டோர்னமெண்ட்ல இருந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. முக்கியமாக ஹிமான்ஷுவோட லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து பிரமாதமாக இருந்துச்சு. ஜெர்சி நம்பர் 10 போட்டுட்டு ஒரு பையன் ப்ளே பண்ணா செம்மையாக ரைடு வந்து பண்ணா. ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கவர் காம்பினேஷன்ஸ் வந்து கரெக்டாக செட் ஆயிருந்துச்சு. ஆஷிஷ் அப்புறம் ரெனாக் ஒரு சில இடங்கள்ல அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண மாதிரி இருந்தாலும் பயங்கரமான டிஃபென்ஸ் வந்து அவங்க இந்த டோர்னமெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. நான் கண்டிப்பாக அலத்தங்கரை டீமோட டிஃபென்ஸ் வந்து பாராட்டி ஆகணும். பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க, முக்கியமாக ஃபைனல் மேட்ச்சில்.